ஹலோ. ஹலோ.
அம்மா அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
வீட்டில் இருக்கிறீங்களா கண்ணு? வீட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்களா கண்ணு?
ஆ வீட்டுக்கு வ உள்ள வந்துட்டேங்க, உள்ள வந்துட்டேங்க.
சாமி ரூமில் உட்கார முடியுமா கண்ணு?
ஆ இருக்குங்க.
விளக்கு ஏற்றிருக்கிறீங்களா?
ஆ இருக்குங்க, ஏத்திருக்குங்க.
விளக்கு ஏற்றிருக்கிறீங்களா?
ஆ ஏத்திருக்கேன்.
ஓகே ஓகே கண்ணா, உங்களுக்கு அந்த பக்கத்துலேருந்து வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ம் சரிங்க. ஆ சரிங்க.
இது வந்து நம்மளுக்கு மாந்திர நம்ம மாந்திர பிளாக் மேஜிக் இல்லை கண்ணு. முழுக்க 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 டிவோஷனல் தான், ஆன்மீகம் தான். வாக்கு அருள் வாக்குங்கிறது வந்து தெய்வ வாக்கு தான். சரியா கண்ணு?
ஆ சரிங்க.
உங்க குலதெய்வம் பேர் என்னம்மா?
ஆ ஐயனாரப்பனுங்க.
லைன்ல இருங்க, நான் சொல்ற வரை லைன் கட் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ம். ம் சரிங்க.
அம்மா உங்க கையில
ம்.
கண்ணு ஒரு ஒரு கையில குங்குமம், ஒரு கையில திருநூறு நினைச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
அவசரப்பட்டு சொல்லிடக்கூடாது, சரிங்களா?
ம் சரிங்க.
ஒரு கையில குங்குமம், ஒரு கையில திருநூறு நினைச்சுக்கோங்க.
ம்.
அம்மா
ஆ சொல்லுங்க.
மன்னிச்சுக்கோங்க கண்ணு, உங்களுடைய கணக்கு வரல,
ம். ஓகேங்க.
சரிங்களா? இப்போ இப்போ உங்க கையில், அதாவது என்ன எப்படின்னா, நான் ஃபோனில் கேட்குறாங்கன்னு சொல்லி எதோ ஒன்று சொல்லிட முடியாதம்மா, சரிங்களா?
ஆ சரிங்க. ம் ம் ம்.
இப்போ பார்த்தேன்னா ஆக்சுவலாக உங்கள் கையில் இருக்கிற எலுமிச்சை பழம் எனக்கு ரெண்டு சைஸாக மாற்றி மாற்றி காட்டுது. ஒன்று சின்ன சைஸாகவும் இன்னொன்று பெரிய சைஸாகவும்.
ம்.
ஓகேவா? ஒன்று.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் உங்கள் கையில் உள்ள குங்குமம் ஒரு கையில், திருநூறு ஒரு கையில் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்க.
ஆனால் எந்த ரிசல்ட்டும் வரல கண்ணு.
ம்.
சரிங்களா? என்ன இது நானாக பேசுறது இல்லை கண்ணு, தெய்வமாக பார்த்து பேசினாதாம்மா குரல் என்னம்மா என்னன்னு சொல்கிறதம்மா, வாய்ஸ் என்னதான் இருந்தாலும் ஆ குரல் என்னதான் இருந்தாலும் ஒலி தெய்வமாக பார்த்து பேசுனதா.
சரிங்க. சரிங்க, சரிங்க. ம்.
சரிங்களா கண்ணு?
சரிங்க, சரிங்க.
கணக்கு வரலைங்கம்மா. உங்களுக்கு ஒரு மூணு நாள் கழிச்சு
சரிங்க. ஆ.
ஒரு மூணு நாள் கழிச்சு இதே இதே எலுமிச்சை பழம், இந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் சாமி ரூமில் வைங்க.
ம். ஆ சரிங்க.
சரிங்களா கண்ணு? உங்கள் கையில் இருக்கிற இந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் சாமி ரூமில், அம்மா நான் உங்களை உங்கள் வீடு சரௌண்டிங், அதாவது நீங்கள் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் உங்கள் வீடு உங்கள் வீட்டுக்கு எதுக்கால, அதாவது உங்களுக்கு வீட்டுக்கு opposite side, right side opposite surrounding, அதாவது left one sixty degree, sorry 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 eight eighty one sixty degree.
ம். ம். ம், ம். சரிங்க. ah, ah.
சரிங்களா? உங்களுக்கு வந்து சாரி ஒன் எயிட்டி டிகிரி இல்லை, உங்களுக்கு வந்து மூணு கோயில் இருக்குன்னு சொன்னேன், பெண் தெய்வத்தோடைய ஆலயம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ஓகே, ஓகேங்க. ம். ஆமாங்க.
கோயில் இருக்கிறது கன்ஃபார்ம் இல்லையா?
இருக்குங்க, இருக்குங்க.
ம். ஏன்னா மூணு கோயில் மூணு கோயிலில் இருக்க மூணு கோயிலும் காட்சி கொடுக்குது கண்ணு. அப்போ ஆக்சுவலாக நீங்கள் அந்த மூணு கோயிலில் ஏதாவது ஒரு கோ நானும் உங்களுக்கு சொல்லும்போது அதனால கண்ணு சொன்னேன், இந்த மூ இந்த மூணு கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு கனி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ சரி, சரி. ம், ம், ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக இடம் மாறி போயிட்டீங்க.
ஆமாங்க. அதான் அதாங்க. நான் கிளம்பிட்டு அந்த டைமுக்கு தான் கூப்பிட்டேனுங்களா?
இல்லை இல்லை இல்லை, உத்தரவானது இதுதான் உங்களுக்கு. இந்த உங்க இந்த உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிற இந்த மூணு கோயில் தான் காட்டுச்சு கண்ணு. அப்போ அங்கே இருக்கிற அந்த மூணு தெய்வத்தில் ஏதாவது ஒரு தெய்வம் தான் பேசும். ஆனால் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இடம் இடம் மாறிட்டீங்கம்மா.
சரிங்க, சரிங்க.
ரிசல்ட் வரல ரிசல்ட் வரல கண்ணு.
சரி, சரிங்க. சரிங்க.
சரிங்களா?
ஆ.
இதே இதே கனி வச்சுட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு மறுபடியும் கூப்பிடுங்க.
ம். சரிங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க.
சில இந்த மாதிரி ஃபோன்லேயும் அருள் வாக்கு சொல்லியிருக்கிறது உங்களுக்கு ஒரு ஒன்று ரெண்டு ஒரு மூணு ஆடியோ அனுப்பி விட்ருக்குற கண்ணு.
ஆ சரிங்க.
ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கேட்டுக்கோங்க.
ஓகே, ஓகேங்க.
சரிங்களா?
ம். சரிங்க.
நன்றிம்மா. கண்ணை மறந்துடாதீங்க.
ஆ.
ஒரு மூ ஒரு மூணு நாள் கழித்து இதே கனி கையில் இருக்கணும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
சரிங்களா? உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு சாமி ரூம்லாம் வச்சு வைங்க.
ம்.
மிஸ்டேக் மிஸ்டேக் என்னது இல்லை கண்ணு, நீங்கள் பண்ணின மிஸ்டேக்.
ம். சரி.
சரிங்களா?
ஆ சரிங்க, சரிங்க.
நன்றிம்மா.
ம். நன்றி.